Welcome to P.L.RAJ IAS IPS ACADEMY. PL Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு:
ஐக்கிய அரபு அமீரகத்தின் தலைமையில் நடைபெறும் COP28 என்ற பருவநிலை பாதுகாப்பு நாடுகள் கூட்டமைப்பின் மாநாடு நவம்பர் 30 தொடங்கி டிசம்பர் 12ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதன் ஒரு முக்கிய அங்கமாக உலக பருவநிலை பாதுகாப்பு திட்ட மாநாடு டிசம்பர் 1 நடைபெற உள்ளது. கரியமில வாயு உள்ளிட்ட பசுமை இல்ல வாயு உமிழ்வை குறைத்தல், கடுமையான பருவநிலை மாற்ற பாதிப்புகளை எதிர்கொள்ள வளர்ந்து வரும் நாடுகளுக்கு உதவும் உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து மாநாட்டில் விவாதிக்கப்பட உள்ளது. மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி துபாய் சென்றுள்ளார். இதில் இந்தியாவின் பருவநிலை பாதுகாப்பு திட்டங்கள் மற்றும் அதற்கான விவரங்களை எடுத்துரைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.